திண்டுக்கல் மாவட்டத்தில் 4 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு உள்ளன. இதில் கிணறு மற்றும் இலவச மின்சாரம் அமைந்துள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. இது போன்ற நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க பாதை வழியாகத்தான் இந்த 4.5 ஏக்கர் தென்னந்தோப்பிற்கு செல்லக்கூடிய வழித்தடமாக அமைந்துள்ளன. இந்த 4 ஏக்கர் 50 சென்ட்டும் ஆற்றுப்படுக்கையில் அமைந்துள்ளதால் இந்த ஏரியா முழுவதும் தென்னை மரத்திற்கு பெயர் பெற்ற பகுதியாக அமைந்துள்ளன. வாங்க, இப்போ நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே போய் மரத்தோட தன்மையை பார்ப்போம். இந்த தென்னந்தோப்புக்குள்ளேயே வாழையும் விவசாயம் செய்து மகசூல் பெற்று வருகின்றார்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 4 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பானது திண்டுக்கல் மாவட்டத்தில் செம்பட்டிக்கு அருகில் அமைந்துள்ள இடமாகும். இந்த இடமும் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 33 லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே நெகோசியேஷன் பேசலாம். இந்த பகுதியில் டேம் அமைந்துள்ளதால் இங்கு விவசாயத்திற்கு போதிய தண்ணீர் வசதிகள் உள்ளன. இந்த 4 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை, அய்யலூர், வேடசந்தூர், ஈரோடு பகுதிகளில் சொத்துக்கள் வாங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் போன்ற விவசாய நிலங்களும் தரிசு நிலங்களும் குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.